அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். 24/9/2024 செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:05 வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை 6:50 வரைக்கும் சப்தமி திதி. அதற்கு பிறகு அஷ்டமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:40 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம். அதற்கு பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் 6 மணிலிருந்து சித்த யோகம் நாள் முழுவதுமே இருக்குது. நாம யோகம் இன்று காலை 9:45 வரை சித்தி நாம யோகம். அதற்கு பிறகு வியாதிபாதம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 7:30 வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு மாலை 6:50 வரைக்கும் பவம் கரணம். அதற்கு பிறகு பாலவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:40 வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 2:45 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சனி ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை புதன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. வடக்கு திசையில் நம்ம வந்து நல்ல காரியத்துக்காக பயணம் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக வடக்கு திசை நோக்கி போகிறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். அதே போல் சந்திராஷ்டமம் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்குது. விசாக நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் காக்கப்படுவீங்க. அதே போல் உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராது. உங்களோட மைண்டு வந்து எப்போதும் போல் நல்லபடியாக வேலையில் கவனமாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மதியம் வந்து ராகு கால பூஜையில் வந்து நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. நமக்கு வந்து இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரியங்கள் செய்ய சுபகாரியங்களை தொட்டு ஒரு நல்ல காரியத்துக்காக அந்த வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. விவசாய பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. குளம் வெட்ட, கிணறு வெட்ட, அந்த மாதிரி தண்ணீர் இது வந்து நமக்கு தேவையான அந்த பணிகளை குளம் கிணறு வகையான வேலை பணிகளை செய்கிறதுக்கு நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. ஆபரணம் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்ம தெய்வ காரியங்கள் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அன்றைக்கி அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.